இசை வெளியீட்டுக்கு வருகை தந்துள்ள நம்முடைய சகோதரர்கள் அனைவருக்கும் என்னுடைய மதிய வணக்கம். அதுபோன்று பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம். ஒருவேளை நான் திருமலை பேசுறதுக்கு முன்னாடி பேசிட்டு போயிருக்கலாம்னு நினச்சேன். நான் வந்து ஆக்சுவலாக வந்து வீட்டில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருந்து திருமலை ஃபோன் மேலே ஃபோன் பண்ணிட்டே இருந்தார். அப்புறம் வரலன்னா டைரக்டர் யூனியனே கலைச்சிருவாருன்னு சொல்லி பயத்தில் நான் வந்துட்டு போயிடலான்னு வந்தேன். ஒரு ஃப்ரெண்ட்லியாக சொன்னேன். உண்மையாக அந்த ட்ரைலரை பார்க்கும்போது அந்த இயக்குனர் வந்து புதுசாக ஒரு ஃப்ரெஷ்ஷாக வர மாதிரி இது வந்து நம்மளோட கஷ்டம் எல்லாம் எந்த திரைப்படமும் கஷ்டம் இல்லாமல் வந்ததே இல்லை. அதுக்கு தான் வந்து அந்த முன்னாடி நம்ம படத்தோட ரிலீஸே வந்து டெலிவரி ஆகிடுச்சா, டெலிவரி ஆகிடுச்சா, டெலிவரி எவ்வளோ கஷ்டமோ அதுபோல் ஒவ்வொரு திரைப்படமும் அந்தந்த காலகட்டத்துக்கு சிரமமாக தான் அது. முதல்ல வரும்போது அழகு பெருமாள் பேசினார், டைரக்டர் எவ்வளோ கஷ்டம், ஏன்னா அவர் படம் டைரக்ட் ப்ரொடியூஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன் அவர் வந்து, அதனால் எவ்வளோ டைரக்டர் கஷ்டம். படவகோபி வந்தார், ஒரு ப்ரொடியூசருக்கு எவ்வளோ கஷ்டம், அவர் டைரக்ட் பண்ணல, அதனால் டைரக்டரோட கஷ்டம் அவருக்கு தெரியாது, ப்ரொடியூஸ் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு. உண்மையிலே கஷ்டம் தான். திரைப்படத்துறை வந்து நம்ம வந்து ஜாலியாக மகிழ்ச்சியாக படம் பார்த்துட்டு போகிறோம். இந்த திரைப்படத்தை உருவாக்குறது வந்து ஒரு 400-500 பேரை வந்து சமூக எல்லோரும் ஆர்கனைஸ் பண்ணி அந்த படத்தை ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறது வந்து ஒரு கஷ்டமான வேலை தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அது கொஞ்சம் திறம்பட பண்ணால் இது போல் கஷ்டம் வராது நிச்சயமாக. இந்த படம் பார்த்தோம், நிச்சயமாக இந்த படம் ஒரு ஃப்ளரிஷாக இருக்குது, ஒரு சந்தோஷமாக இருக்குது. இப்போ இருக்கிற ஸ்க்ரீனுக்கு ஒரு டைட்டாக இருக்கிற இதுக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு ஃபன்னாக ஒரு ஜாலியாக இருக்கும். அதனால் இந்த படம் நிச்சயமாக எல்லாராலும் ஒரு ட்ரைலர் பார்க்கும்போது அதுதான் வந்து ஒரு சோத்துக்கு ஒரு பானைக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி ஒரு ட்ரைலருங்கிறது நிச்சயமாக அந்த ஆடியன்ஸை திரைக்கு கொண்டு வர மாதிரியான ஒரு ட்ரைலராக இருக்கணும். அந்த ட்ரைலர் பார்க்கும்போது எங்களுக்கு தெரிஞ்சது நிச்சயமாக இந்த படத்தை நானும் தேட்டரில் பார்க்கலாங்கிற ஒரு உணர்வை எனக்கு இந்த ட்ரெய்லர் கொண்டு வந்திருக்கு. அந்த வகையில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் இப்போ சவுண்ட் ட்ராக் முன்னாடிலாம் வந்து ஃபிலிம் பக்கத்தில் சவுண்ட் ட்ராக் ஓடிட்டுருக்கோம், அது பக்கத்தில் வந்து இன்னொரு ட்ராக் போட்டால் டைரக்டரோட அழுகை கேட்டுக்கிட்டே இருக்கும். எல்லா ஃப்ரேம்லையும் டைரக்டரோட அழுகையும் இன்னொரு பக்கத்தில் போட்டால் ப்ரொடியூசரோட கேட்டுகிட்டே இருக்கும். ஆனால் அதையெல்லாம் நம்ம வந்து இந்த படத்தோட வெற்றி வரும்போது, என்னோட படமும் ரிலீஸ் ஆகும்போது இப்போ சிவா சார் இருக்காரு, கேட்டால் தெரியும் உங்களுக்கு, இந்த ஆஃபீஸ் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஆஃபீஸ் உள்ளே வரக்கூடாது, அந்த ரோடுக்கே வராதப்பான்னு சொன்னாங்க. ஆனால் படம் ரிலீஸ் ஆன பிறகு மறுநாள் வந்து என் வீட்டு வாசலில் 3 கார் அவங்க கார் தான் நின்றுட்டு இருந்தது. என்னப்பா டைரக்டர் கூட்டுவாங்க, டைரக்டர் கூட்டுவாங்க அப்படின்னு. அதனால் இது வந்து ஒரு கணவன் மனைவி மாதிரி சண்டை தான். வெற்றி வரும்போது நம்மளுடைய எல்லா கவலைகளும் இதுவாகிடும். நாளைக்கு இந்த படம் வெற்றி ஆகும்போது இதே திருமலையும் அசோக் செல்வனும் தோல் மேல கை போட்டு போவாங்களே, நிச்சயமாக நடக்கும். சினிமாவில் நடக்காதுங்கிறதுக்கு எதுவுமே இதுவும் இல்லை, எல்லாம் நடக்கும். ஆனால் நடக்கிறதுக்கு எது காரணமாக இருக்கும்னா வெற்றி ஒன்று தான் காரணமாக இருக்கும். இந்த திரைப்படத்தை பார்க்கும்போது அந்த சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நான் வந்து அடுத்த படம் வந்து வெற்றி அடையும் போது எல்லா கவலைகளையும் மறந்து திருமலையும் அசோக் செல்வனும் இணைந்து ஒரு திரைப்படத்தை இது நிச்சயமாக தயாரிக்கலாம். ஏன்னா எனக்கு திருமலையை ரொம்ப நல்லா தெரியும். ஒரு இமோஷனல் ஒரு கை, எல்லாத்துக்கும் ஏதோ நல்லது பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு ஏதோ ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பார். அதுபோல் நான் அசோக் செல்வனே ஒரு 2 தடவை சந்திச்சிருக்கேன். பேசும்போது ரொம்ப இனிமையாக, ரொம்ப அன்பாக, ரொம்ப நாகரிகமாக, ரொம்ப பண்போடு தான் பேசினார். ஒரு வகையில் என்ன இதுக்கு எந்த பிரச்சனையும் தெரியாது. எதுவாக இருந்தாலும் 1000 கஷ்டங்கள் இந்த திரைப்படத்தில் இருந்தாலும் திருமலை சொன்னதில் ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது எல்லாரும் சேர்ந்து அந்த படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணணுங்கிறத வந்து ஒரு விதியாக வச்சுக்கணும். ஏன்னா இந்த படம் ஒரு படம் வந்து வெற்றி அடைந்தால் அதில் யாருக்கு முதல் லாபம், யாருக்கு முதல் லாபம்னா அதில் நடித்த நடிகர் நடிகை 2 பேருக்கும் அவங்க தான் 80% ஆஃப் லாபத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க. லாபங்கிறது வந்து நான் மானிட்டரி வைஸை சொல்ல, அது வந்து ஃபேம் வைஸாக அதன் மூலம் அடுத்த படத்தில் கிடைக்க போகிற லாபம் வைஸாக 80% அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்புறம் ஒரு 10-15% வந்து டெக்னீஷியன் எடுத்துப்பாங்க. பட் இன்றைக்கி இருக்கிற பாலாஜி வந்து இந்த படம் ஓடுச்சுன்னா நாளைக்கு அவரோட லெவல் வேறவா இருக்கும். ஆனால் இந்த படம் ஓடினாலும் திருமலையோட லெவல் அதே லெவல் தான் இருக்கும், தயாரிப்பாளரோட லெவல் அப்படியே தான் இருக்கும். அவர் வந்து இந்த கடன்லேருந்து விடுபடலாம். இப்போ எடுத்து இப்போ மகேந்திர கொடுத்த ஃபைனான்ஸும் சுதாகர் கொடுத்த ஃபைனான்ஸ் இதெல்லாம் வந்து சரி பண்ணலாமே தவிர அடுத்து அவர் வந்து வெளியே வர்றது கஷ்டம். அப்போது ஒரு 5% 10% இருக்க தயாரிப்பாளர் தன் உயிரை கொடுத்து இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணணும், வெளியே வரணும்னு நினைக்கும் போது இதில் 90% மேலே லாபம் அடைய போகிற நடிகர் நடிகையர் டெக்னீஷியன்ஸு நிச்சயமாக இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணணும். இன்னொரு விஷயம், இது பொது மேடையில் சொல்ல வேண்டிய விஷயம் இல்லைன்னா கூட இந்த பல விஷயங்களை வந்து இது போலீஸ்காரன் வந்து ஐயோ திருட்டு நடக்குது திருட்டு நடக்குதுன்னு வந்து ரோட்டில் கத்தினா எப்படி தவறோ, அது மாதிரி தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து ஒரு ஈசி மெம்பராக இருக்கிற திருமலை வந்து இங்கே வந்து பேசுறது வந்து தேவையில்லாத ஒன்று. அவரோட சங்கத்தில் உட்காந்து இவ்வளோ கஷ்டம் இருக்கு, இதெல்லாம் பண்ணணுமே நீங்கள் முதல்ல அங்கே தான் பேசணும். அதனால் இப்போ தயாரிப்பாளர் சங்கங்களோட செக்ரட்டரிகள் இங்கே இருக்காங்க. நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கண்ட்ரோல் அவங்ககிட்ட கொடுத்தோம். நாங்கள் என்னென்னா இப்போ கூட அதை ஒரு இது புரிஞ்சிக்கல. ஒரு திரைப்படம் நான் வந்து என்ன ஒரு நண்பர், என் நண்பரோட நண்பர் அவர், நான் திரைப்படங்கள் வரும்போது கொஞ்சம் பழக்கமானார். ஒரு நாள் அவர் எனக்கு பிடிச்சிருந்தது. அவர் வந்து ஒரு நாள் என்கிட்ட வந்து, சார் ஒரு 50,000 ரூபா பணம் வேணும் சார். என்னன்னு கேட்டேன். ஒரு பெட்டி கடை வைக்க போகிறோம் சார் அப்படின்னு. சரி ஓகே, அவர் எனக்கு பிடிச்சிருந்தது, நான் தரேன்னு சொன்னேன். நான் நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன். இல்லை இல்லை சார், நான் அவர் வந்து நான் ஒரு 3 months கழிச்சு வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னார். அப்போது அவர் சென்னையில் வந்து ஒரு 20-30 இடங்களில் வந்து அலைஞ்சி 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 எங்கே கடை இருக்குது, எங்கே கடை வச்சா நல்லாயிருக்கும், எங்கே வாடகை கிடைக்கும், அதில் கன்சியூமர் எங்கே இருக்காங்க, இதையெல்லாம் இப்போ ஒரு 3 மாதம் தின்னுட்டு அப்புறம் வந்தார். அண்ணன் இந்த இடத்துல கடை வைக்கலான் இருக்கேன், வாடகை கொடுக்க போகிறேன், எல்லாத்தையும் செட் பண்ணிவிட்டு என்கிட்ட வந்து பணம் வாங்கினார். நான் அதை வந்து அவருக்கு வந்து இனமாக தான் கொடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் அவர் வந்து ஒரு 6-7 மாதத்தில் அந்த பணத்தை எனக்கு திருப்பி கொடுத்துட்டாரு. அப்போது 50,000 ரூபாய் முதலீடு வச்சு எடுக்க போகிற ஒரு பெட்டி கடை வைக்க போகிற ஒரு நண்பர், ஒரு நபர் ஒரு 3 மாதம் பிளான் பண்ணி எப்படி வச்சா பண்ணணும்னு பிளான் பண்ணி அந்த 6 மாதத்தில் மொத்த அசலையும் கடனையும் கொண்டு வந்து திருப்பி கொடுக்க முடியுது. ஆனால் எல்லாம் கோடீஸ்வரன் தான். இன்னைக்கு தயாரிப்பாளர் எல்லாம் கோடீஸ்வரன் தான். கோடீஸ்வரன்னா கோடிக்கு கம்மியாக இன்னைக்கு எந்த திரைப்படமும் எடுக்க முடியறதில்லை. அப்போ பல கோடிகளை போட்டு படம் எடுக்கிற ஒரு தயாரிப்பாளர் எந்த அளவுக்கு திட்டமிடுதல் வேண்டும்? இதுதான் இது திட்டமிடுதல் தான் நம்ம தயாரிப்பாளருக்கும் இல்லை டெக்னீஷியன்ஸுக்கும் இல்லாத ஒன்றா இருக்கு. டெக்னீஷியன்ஸுக்கு இல்லைன்னா ஒன்றும் ஆக போகிறதில்லை, அவங்க வந்து வெயிட் பண்ண போகிறாங்க. ஆனால் தயாரிப்பாளர் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நிமிடமும் அந்த பணத்துக்கு வட்டி கட்டிகிட்டே இருக்கணும். எந்த விடுமுறையும் இல்லாத ஒன்றே ஒன்று இந்த வட்டி தான். எந்த விடுமுறையும் கிடையாது. கொரோனாவுக்கு கூட அதுக்கு வட்டி கிடையாது, செத்தாலும் வட்டி கிடையாது, வாழ்ந்தாலும் வட்டிக்கு லீவே கிடையாது. அப்போ அவங்க வந்து இதை பிளான் பண்ணிடணும். அப்போ நாங்கள் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு ஒரு வேண்டுகோள், ஒரு வழிமுறை சொன்னோம். ஐயா, உங்ககிட்ட தயாரிப்பாளர் வராங்களா, எல்லாத்தையும் செக் பண்ணி யார் ஆர்டிஸ்ட்டு, யார் டைரக்டரு, எப்போ ஷெட்யூல் போக போகிறாங்க, ஷெட்யூல் டேட் வாங்கிட்டாங்களா, டைரக்டர் டேட் இருக்கா, ப்ரொடியூசர் சாரி ஆர்டிஸ்ட் டேட் இருக்கா, டெக்னீஷியன் டேட்ஸ் இருக்கா, இதெல்லாம் கன்ஃபார்மாக எல்லா அக்ரிமெண்ட்டை வாங்கிங்க. ஏன்னா முன்னாடி பணம் திரைப்படங்களோட இது வந்து லட்சங்கள் இருந்தது, ஆயிரங்கள் இருந்தது. இன்னைக்கு கோடிகள் இருக்கும்போது நாணயம் வந்து கம்மியாயிடுச்சு. முன்னாடி ஒருத்தர் கூட பணம் வாங்கினா எஸ் நான் வாங்கினேன் சார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எல்லாமே எழுத்துல தான், எழுதலாமே எழுத்துல இருக்காது, வாயில தான் இருக்கும். ஆனால் ஒரே ஒருத்தர் கூட நான் பணம் வாங்கினேன்னு சொன்னதே இல்லை, நான் திரைப்படங்களில் டைரக்டர் இருக்கிற வரைக்கும், தயாரிப்பாளர் இருக்கிற வரைக்கும். ஆனால் இப்போ வந்து எல்லாமே கோடிகள் ஆயிடுச்சு. நோன்னு சொன்னால் பல கோடிகள் நம்ம சேவ் ஆகலாம். அப்போது அக்ரிமெண்ட் வந்து ரொம்ப மஸ்ட்டு சார் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு தடவை ஒப்பந்தம், எல்லாருக்கும் உண்டான எழுத்துப்பூர்வமான ஒப்பந்தம், இதெல்லாம் சரி பண்ணிட்டு நீங்கள் இந்த படம் எல்லாம் சரியாக இருக்குது, நீங்கள் இதை வந்து படப்பிடிப்பு போகலாம் அப்படின்னு நீங்கள் ஒரு அனுமதி கொடுத்த பிறகு நாங்கள் படங்களுக்கு போகிறோம். ஏன்னா நாங்கள் ஒரு கண்ட்ரோலாக வச்சுருக்கோம். திரைப்பட தொழிலாளர்கள் சம்மேளனங்கிறது ஒரு கண்ட்ரோல் ஒரு அமைப்பாக இருக்குது. எந்த ஒரு உறுப்பினரையும் எங்களால் அழைச்சி அவங்க கூட உட்காந்து டிஸ்கஸ் பண்ண முடியும், அவங்க தவறு செய்து அவங்க நடவடிக்கை எடுக்க முடியும். அது மாதிரி ஒரு அனுமதியை ஒரு வழியை அவங்களுக்கு கொடுத்தோம். அவங்க கடிதம் அனுப்புகிறாங்க. இப்போ வந்து சிவா அனுப்புறாரு, ராதாகிருஷ்ணன் அனுப்புறாரு. ஆனால் உடனே இன்னைக்கு திருமலை வராரு, வந்துட்டு நாளைக்கு ஷூட்டிங்கு, இன்னைக்கு வந்து சார் சார் எனக்கு லெட்டர் வேணும் சார், நீங்கள் லெட்டர் கொடுத்தா தான் ஷூட்டிங் வருவாங்க சார். எந்த விதமான சரிபார்ப்பும் இல்லாமல் திருமலை வருத்தப்படுவாரே. திருமலை அன்னைக்கு வருத்தப்பட்டா பரவாயில்ல, இன்னைக்கு வருத்தப்படக்கூடாது, இன்னைக்கு திருமலை வருத்தப்படக்கூடாது. அப்போ நீங்கள் அவரை உட்கார வச்சு எல்லாம் சரி பண்ணி இதெல்லாம் இருக்கா. ஒரு இயக்குனர் 30 லட்சத்துல படம் பண்ணது, அண்ணன் படவா கோபி இருக்கார் இல்லையா, 30 லட்சத்துல படம் பண்ணன்னு சொல்லி தான் அவரை கொண்டு வந்தாங்க. அந்த படம் முடியறதுக்கு 3 கோடி ஆகும்னு ஆரம்பிச்ச பிறகு தெரியுது. அதாவது ஒரு 6 மாசத்துல நல்ல வேலையா அவர் அதுல இருந்து வெளியே வந்துட்டார். அதுல ஏதோ போட்ட வரைக்கும் லாபம் அப்படிங்கிறவர் வந்துட்டதால அவர் வந்து இன்னைக்கு ஒரு நன்றி சொல்றார்.
அப்போ எந்த திட்டமிடுதலும் இல்லை. அப்போ அந்த திட்டமிடுதல் இருந்தால் குறைஞ்சபட்சம் அந்த 4 கோடி இருக்கா, 4 கோடி உங்களால் ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ண முடியுமா? பண்ணிட்டீங்களா? ஏன்னா இன்னைக்கு ஒரு பைசா கூட யாரும் கடன் கொடுக்க தயாரா இல்லை. எப்படி மகேந்திர சிங் எப்படி கொடுக்குறாரு எனக்கு தெரியாது. இன்னைக்கு வந்து சிறிய படங்களுக்கு ஒரு பைசா கடன் கொடுக்க யாரும் தயாரா இல்லை. அப்போ அந்த ஃபைனான்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா? காஸ்ட்லாம் ரெடி பண்ணிட்டீங்க, இதெல்லாம் ரெடியாக இருக்குது. இந்த டேட்டில் ஏன் ஷூட்டிங் நடக்கல? இப்போ உங்கள்கிட்ட ஒரு செக் ஒரு டைம் கொடுத்துட்டு 6 மாசத்துல படம் முடிக்கிறோன்னா 30 நாள் உங்கள் ஷூட்டிங் இருக்குன்னா ஏன் 30 நாள் ஷூட்டிங் நடக்கல? டைரக்டர் சரியில்லையா, இல்லை ஆர்டிஸ்ட் வரலையா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணக்கூடிய அதிகாரமும் அமைப்பு முறையும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு இருந்ததுன்னா இந்த மாதிரியான புலம்பல்கள் இந்த மேடைகள் இருக்காது. தயவு செய்து தயாரிப்பாளர் சங்கங்கள் ஒன்றிணைந்து இந்த வழியை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா 100% நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் யாருக்கிட்டே போக வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் உங்களை மீறி இங்கே படம் நடக்காது. இந்த உத்தரவாதத்தை நான் அந்த மேடையிலும் கொடுக்குறேன், அங்கேயும் கொடுப்பேன், எப்பவும் கொடுப்பேன். ஆனால் நீங்கள் அவங்கள பகைச்சக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. தயாரிப்பாளர்கிட்ட இதெல்லாம் கேட்டால் எப்படி? ஏன் ஒரு அமைப்பு நாங்கள் கேட்குறோம், நாங்கள் ஒரு டெக்னீஷியன் ஷூட்டிங் என்ன எல்லாத்தையும் இன்னைக்கு 23 படத்தோட சங்கங்களோட ஷூட்டிங் எங்கங்கிறது எனக்கு தெரியும். உட்காந்த இடத்துல என்னால் சொல்ல முடியும். இன்னைக்கு 60 ஷூட்டிங் நடக்குதுன்னா யார் யார் ஷூட்டிங்கில் இருக்காங்க, எங்கெங்க ஷூட்டிங் நடக்குது என்னால் சொல்ல முடியும். அது கொஞ்சம் கஷ்டம்தான். அதை வந்து ஸ்கீம் பண்ணி ஃபார்ம் பண்ணி கொண்டு போய் சேர்த்துட்டோம். அது போல உங்களுக்கு பணம் வாங்குற சம்பளம் வாங்குற எங்களாலே இதெல்லாம் சொல்ல முடியும்னா பணம் கொடுக்குற உங்களால ஏன் அதை சொல்ல முடியாது? உங்களால ஏன் யூனிட்டா இருக்க முடியாது? பணம் வாங்குற வந்து சிண்டிகேட் பண்ணும்போது பணம் கொடுக்குற நீங்க ஏன் சிண்டிகேட் பண்ண முடியாது? நீங்க ஒரு சிண்டிகேட் பண்ணி ஒரு ஒழுங்குமுறை இது பண்ணிட்டீங்கன்னா இந்த தமிழ் சினிமா 60-80% நிச்சயமாக மாறுபடும். ஒரு வருமானம் வருகின்ற இன்னைக்கு வந்து திரைப்படங்கள் 100% வருமானம் வரதுக்கு உண்டான வழி இருக்கு. ஆனா வருமானம் வர வழியெல்லாம் அடைச்சிட்டு கடன் வர வழி மட்டும்தான் நீ தயாரிப்பாளர் இருக்கு. வருமானம் வருதுன்னா அது வேற யாருக்கோ போயிடுது, அந்த சேனல்ல வேற வேற இடத்துக்கு போயிடுது. கியூபா அது வேற இடம், அவுட்டோர் யூனிட்டா வேற இடம், மேக் my ட்ரிப்பா வேற இடம். இன்னைக்கு நான் 30 லட்சம் டிக்கெட் இதுவாகுதுன்னா ஒரு டிக்கெட்டுக்கு 10 ரூபானா 3 கோடி ரூபாய் இன்னைக்கு வந்து ஒரு நாளைக்கு வருமானம். படம் ஓடுதோ லாபமோ நஷ்டமோ 3 கோடி ரூபாய் ஒருத்தர் வந்துட்டே இருக்கு. ஆனா அந்த வருமானம் யாருக்கு போகுதுன்னா யாருக்கும் போகுது. இன்னைக்கு வந்து 1000 சினிமா தேட்டர்ல வந்து 4 ஷோ போயிட்டே இருக்கு, 4000 ஷோ நடந்துட்டே இருக்குன்னா இதுக்கான கியூப் சார்ஜும் கட்டிட்டே இருக்கும். இது வருமானம், இதுல நஷ்டமே இல்லை. இது திரைப்படத்துறையில் இருக்க யாருக்கா தயாரிப்பாளருக்கு யாருக்கா வருதானா வருமானம் வர்றதே கிடையாது. அப்போ வருமானம் வருகின்ற வழிகள் இன்னைக்கு வந்து நான் 8 கோடி பேர்ல 6 கோடி பேர் நம்ம திரைப்படங்களை ஏதோ ஒரு பிட்டை பார்த்துட்டே இருக்கான். ஒரு ஸ்டில்ல பார்த்தா கூட அதுக்கு பணம் கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கு. நான் போட்ட மியூசிக்கு, என் படத்தோட மியூசிக்கை நான் ஸ்டேஜ்ல பாடுறதுக்கு நான் திருப்பி பணம் கொடுக்க வேண்டிய இருக்கு. 1 லட்ச ரூபாய் பணம் கொடுத்து வாங்கின என்னோட பாட்டை நான் இன்னைக்கு ஸ்டேஜ்ல போனோம்னா அவனுக்கு 3 லட்ச ரூபாய் ஒரு பாட்டுக்கு ஒரு தடவைக்கு நான் பணம் கொடுக்க வேண்டிய அவலம் இன்னைக்கு இருக்கு. அப்போ என்னோட படம் வருமானம், என்னோட திரைப்படம் பல பேருக்கு பல வழிகளில் வருமானத்தை கொட்டி கூச்சிட்டே இருக்கு. ஆனா படம் எடுத்த தயாரிப்பாளருக்கு அந்த வருமானம் வருவதில்லை.
எப்படி வந்து விவசாயிக்கு அவனோட உழைச்ச நெல் இதுக்கு வந்து உழைப்புக்கு நெல்லுக்கு வந்து தக்காளிக்கு வருமானம் வரது இல்லையோ, அதுபோல திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு அவருடைய போட்ட முதலீடுக்கு வருமானம் வருவதே இல்லை. அதை நீங்க ஒழுங்கு பண்ணீங்கன்னா நிச்சயமா லாபம் வந்துட்டே இருக்கு. லாபம் தயாரிப்பாளர் தவிர மற்றவங்க வருது. வருகின்ற லாப நஷ்டத்துக்கு மட்டும் நீங்க தயாராகிறீங்க, கடனுக்கு மட்டும் நீங்க வட்டி கட்டிட்டு இருக்கீங்க, கடனுக்கு மட்டும் வீட்டை விட்டுட்டீங்க. ஆனா வருமானத்தை எல்லாம் வேற யாரோ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நிச்சயமா இன்னைக்கு திரைப்படத்துறையில போற்றப்படக்கூடியவர்கள் தயாரிப்பாளர்கள் தான். இந்த கஷ்டமான காரியத்திலும் இன்னைக்கு 60 ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. யாரோ ஒருத்தன் திரைப்படத்தை நேசிக்கிறான், அவன் படம் எடுக்க வர்றான், அவர்களை நீங்க சீரமைச்சு வழி நடத்துனீங்கன்னா இந்த திரைப்படத்துறை மிக நன்றாக இருக்கும். இந்த திரைப்படத்துறை இந்த மேடையில் சொல்றதுக்காக நீங்க என்னை மன்னிச்சிருங்க, ஏன்னா இது வந்து திருமலை சொன்னதுக்காக சொல்றேன். நிச்சயமா நீங்க ஒரு ரூல் போடலாம். இவங்க இன்னைக்கு இந்த படங்கள்ல இந்த ப்ரொமோஷன்ஸ், நான் இந்த படத்துக்காக சொல்லலை, ஏன்னா அது அசோக் நீங்க தப்பா நினச்சக்கூடாது, அது என்ன ப்ராப்ளம் எனக்கு தெரியாது. எந்த திரைப்படமும் அந்த திரைப்படத்துக்கு உண்டான ஒத்துழைப்போ ப்ரொமோஷன்ஸுக்கோ வராதவர்கள் கூட நீங்க எங்கேயோ போய் படம் எடுத்துங்க, நாங்க உங்களை வச்சு படம் எடுக்க மாட்டேங்கன்னு சொன்னீங்கன்னா யாரும் உங்களை அவங்க படமே நடக்காது. அவங்களாம் ரோட்ல வர வேண்டியதுதான், அது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அந்த இது உங்ககிட்ட இருக்கு. ஆனா என்ன இல்லைன்னா இதை இணைந்து சொல்லக்கூடிய பலம் உங்களுக்கு இல்லை. தனிப்பட்ட முறையில நீங்க புலம்பிக்கலாமே தவிர இணைந்து தயாரிப்பாளர்கள் குரலாய் ஒரே குரலாய் ஒலித்தால் தமிழ் சினிமா உருப்படும். அது நிச்சயமாக நீங்கள் எடுக்கின்ற அனைத்து முயற்சிகளுக்கும் தென்னிந்திய திரைப்பட சம்மேளனம் ஒத்துழைக்கும் என்பதை இந்த மேடையில் உறுதியாக சொல்லி, இந்த மேடை சிறிய தயாரிப்பாளர்களை வாழ வைக்கக்கூடிய மேடையாக இருக்கும். ஏன்னா சின்ன படங்கள் தான் நான்லாம் இன்னைக்கு வந்தோம். சின்னமாக ஒரு சின்ன படம் எடுத்தோம், ஒரு 10 நிமிஷம் படம் எடுத்தோம். அது இப்ராஹிம் சார் காட்டும், சிவா சார் காட்டும், விஜயகாந்த் சார் காமிச்சோம். அந்த படங்கள் தான் அது மூலமாக தான் இன்றைக்கி நாங்கள் இன்றைக்கி வரோம். நான் செம்பருத்தி திரைப்படம் எடுக்கும்போது கூட 90 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணால் எனக்கு வந்து 1.5 கோடி எனக்கு லாபம் வந்தது. லாபம்னா மொத்தமாக வந்து ஒரு 50-60 லட்சம் ப்ராஃபிட் வந்தது. அப்போது எங்களோட பட்ஜெட்டுக்குள்ளே எங்களோட கைக்குள்ளேயே சினிமா இருந்தது. இன்னைக்கு நம்ம கைக்குள்ளே சினிமா இருக்கான்னா நீங்கள் தான் எனக்கு பதில் சொல்லணும். நம்ம கையில் சின்ன சினிமாவும் இல்லை, பெரிய சினிமாவும் இல்லை. இன்றைக்கி திடீர்னு வந்து நம்ம வந்து பலூன் ஊதுறோம். பலூன் ஊதுனோடனே அது வந்து விரிவடையுது. விரிவடைஞ்சோன்னா இதுதான் மொத்த உலகம்னு நினச்சிக்கிறோம். ஒரு தோல்விங்கிற ஒரு படம், ஒரு படம் மிகப்பெரிய படம், ஒரு 125 கோடி அவன் வந்து ஓடிடி வாங்குறான், அது புஷ்ஷுன்னு ஆகுது. அந்த பலூனில் ஒரு ஓட்டை போட்டால் வெற்றி வெடிச்சு போகிற மாதிரி புஷ்ஷுன்னு ஆனவுடனே ஓடிடி படத்தை வாங்க நிறுத்துறான். படங்கள் ஓட ஆரம்பிச்ச உடனே கொரோனா பீரியட்ல ஓடிடிலாம் மிகப்பெரிய மார்க்கெட் வந்தோடனே நம்ம கிட்ட இந்த 50 கோடி 100 கோடி இந்த படங்கள் வந்து 50 100 கோடி 200 கோடி படம் வாங்கின உடனே யாருக்கும் எந்த விதத்தில் நம்மளோட பட்ஜெட் அது இன்க்ரீஸ் ஆச்சுங்கிறத நீங்கள் தான் யோசிக்கணும். அப்போ 100 கோடி படம் 300 கோடிக்கு வியாபாரம் ஆகும்போது நீங்கள் 300 கோடி பண்ணீங்க. இப்போ ஓடிடி வாங்குறது இல்லை, சேட்டலைட் வாங்குறது இல்லை. அப்போ என்ன பண்ணணும்? ஓடிடிக்கு முன்னாடி என்ன ஸ்டேட்டஸ் இருக்கோ அந்த ஸ்டேட்டஸ் கொண்டு வரணும். அப்போ தான் வந்து திரைப்படங்களை உருவாக்க முடியும். அப்படி இருந்தால் தான் இன்றைக்கி திரைப்படங்களை நாங்கள் ஷூட்டிங்கே போக முடியும். இன்றைக்கி நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிங்க, 6 மணிக்கு மேலே அந்த ப்ரொடியூசர்கிட்ட சம்பளம் வாங்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னா அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். கண்ணீர் விட்டு தான் அந்த தயாரிப்பாளர்கிட்ட பணம் வாங்க வேண்டியது இருக்கு. அவங்களால கொடுக்க முடியல, எங்களால் வாங்க முடியல. இந்த சிரமமான ஏன்னா
தயாரிப்பாளர் நல்லா இருந்தால் தான் தொழிலாளர்கள் நல்லா இருக்க முடியும். அப்போ தயாரிப்பு துறை நல்லா இருந்தால் தான் இன்றைக்கி எல்லாருமே நல்லா இருக்க முடியும். அப்போ நான் பேசுவது தயாரிப்பாளர் நல்லா இருக்கணுமோ, இல்லை டெக்னீஷியன் நல்லா இருக்கணுமோ, ஆர்டிஸ்ட் நல்லா இருக்கணுங்கிற எந்த இதுவும் இல்லை. இந்த தமிழ் சினிமாங்கிற ஒரு வீடு அழகாக இருந்தால் இங்கே எல்லாரும் நடிகர்களும் இந்த வீட்டில் குடியிருக்கலாம், தயாரிப்பாளரும் இந்த வீட்டில் குடியிருக்கலாம், தொழில்நுட்ப கலைஞர்களும் தொழிலாளர்களும் வீட்டில் குடியிருக்கலாம். அந்த வீடே இடிஞ்சு போச்சுன்னா எல்லாரும் ரோடுக்கு வர வேண்டியது தான். அதனால் தயவு செய்து நீங்கள் எடுக்கின்ற அனைத்து முயற்சிகளுக்கும் தென்னிந்திய சமையல் ஒத்துழைக்கும் என்று கூறி திருமலைக்கும் அதனுடைய டீம் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.